தென்மேற்கு வங்கக்கடல்ல இலங்கைக்கு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இது வடகிழக்கு காற்றோடு இணைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை குமரி கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். கடந்த 2 நாட்களாகவே தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் மழை பதிவாகாத இடங்கள்லையும் பரவலா ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 23, 24, 25 ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய நிலையில நவம்பர் 25ஆம் தேதி இரவு வரைக்கும் தென் மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக நமக்கு மீனவர்கள் கடலுக்கு சென்றிருக்கும் பட்சத்துல உடனடியாக கரை திரும்ப வேண்டியது அவசியம். மக்களை பொறுத்தளவிற்கு இது சபரிமலை சீசனா இருக்கும்போது ஐயப்பன் பக்தர்கள் கோயிலுக்கு சென்று விட்டு திரும்பும்போது நமக்கு குற்றால அருவிகளுக்கோ அல்லது திற்பரப்பு அருவிகள் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அருவிகளுக்கு செல்வது இயல்பாக திட்டமிட்டிருப்பாங்க. அவர்கள் இந்த வார விடுமுறை நாட்களான நவம்பர் 24, 23, 24, 25 ஆகிய தேதிகள் எல்லாம் நமக்கு குற்றாலத்துல குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர நீர்வீழ்ச்சிகள்ல குளிப்பதை கண்டிப்பாக தவிர்க்கணும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் டெல்டா வெதர்மேன் திரு ஹேமச்சந்தர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தெற்கு அந்தமான்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்குன்னு IMD சொல்லியிருக்காங்க. திங்கட்கிழமையில இருந்து பார்த்தீங்கன்னா வலுவடையணும் சொல்லியிருக்காங்க. இதோட இம்பாக்ட் எப்படி இருக்க போகுது?
குறிப்பா பார்த்தோம்னா நமக்கு தெற்கு அந்தமானோட மேற்கு பகுதி, அதாவது குறிப்பா நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த மலாக்கா நீரிணைப்பு அப்படிங்கிற பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி நேற்றைய தினம் உருவானது. இந்த தாழ்வு பகுதி ஒரு புறம் இருக்க, நமக்கு தென்மேற்கு வங்கக்கடல்ல இலங்கைக்கு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இது வடகிழக்கு காற்றோடு இணைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை குமரி கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி வலுப்பெறும் போது நமக்கு அடுத்தது அந்த அந்தமான் அருகே இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி நவம்பர் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும்னு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அதாவது நாளைய தினம் தென்கிழக்கு வங்கக்கடல்ல அதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று குறைவாக காணப்படுது. அந்த தாழ்வு மண்டலமா வலுப்பெறுவது தாமதம் அடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அங்கு தாமதம் அடைந்தாலும் நமக்கு மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில், இலங்கை குமரிக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதன் காரணமா கடந்த 2 நாட்களாகவே தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல இதுவரைக்கும் மழை பதிவாகாத இடங்கள்லையும் பரவலா ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்கு. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா தென் மாவட்டங்கள் மற்றும் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல நவம்பர் 24, 25 ஆகிய தேதிகள் வரைக்கும் நமக்கு பரவலான வடகிழக்கு பருவமழையின் 4ஆம் சுற்று மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.
எதனால அது தாமதம் அடையும்?
அதான் நமக்கு இப்ப இலங்கை கிட்ட ஒரு தாழ்வு பகுதி புதிதாக உருவாகி இருப்பதன் காரணமா இந்த தாழ்வு பகுதியின் காரணமா அந்த அந்தமான் அருகே நிலவக்கூடிய அந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயலாகவோ மாறுவதில் தாமதம் ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது தாமதம் ஏற்பட்டாலும் நமக்கு மழை வாய்ப்புல எந்தவித மாற்றமும் இல்லை. குறிப்பா தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் 23, 24, 25 ஆகிய தேதிகள்ல பரவலாக கனமழைக்கும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெறும் பட்சத்துல நமக்கு அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தற்போதைய நிலையில குறிப்பா அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தை ஒட்டிய அந்த பள்ளத்தாக்கு பகுதிகளான ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் நவம்பர் 24, 25 தேதிகளில் சற்று பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த தாழ்வு பகுதி மேலும் வலுப்பெறும் பட்சத்துல தென் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவின் அளவு என்பது கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
எதனால ஐஎம்டி இலங்கையிலிருந்து உருவாகி இருக்கிற இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை பாயிண்ட் அவுட் பண்ணல?
இயல்பாவே நியூமெரிக்கல் வெதர் ப்ரெடிக்ஷன்ஸ் தான் ஐஎம்டி ஃபாலோ பண்றாங்க. அது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து கணினி சார்ந்த தரவுகள் வந்து இந்த இலங்கை கிட்ட தாழ்வு பகுதிகள் உருவாகும் போது பெரிதாக வந்து அதை வந்து அடையாளப்படுத்தாது. உதாரணத்துக்கு நம்ம ஒக்கி புயலே எடுத்துட்டோம்னா இதே போன்ற ஒரு நிலை தான். ஒக்கி புயல் உருவாக்கும் போது அந்தமான் அருகே மற்றொரு தாழ்வு பகுதி புயலாக மாறும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒக்கி புயல் இங்க வந்து விறுவிறுன்னு வலுவடைஞ்சிருச்சு. அது எதனால அப்படின்னா நிலநடுக்கோட்டுக்கு அருகில் இருப்பது ஒரு காரணம், வெப்பமண்டல பகுதிகளாக இருப்பது ஒரு காரணம், இலங்கை என்ற பெரும் தீவு இருப்பதன் காரணமா இந்த பகுதிகளை ஒட்டி உருவாகக்கூடிய சலனங்கள், அது தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ நமக்கு குமரிக்கடல் பகுதியிலோ அல்லது மன்னார் வளைகுடா பகுதிகளிலேயோ உருவாகும் நாட்கள்ல அதை வந்து முன்னதாகவே கணிப்பது அப்படிங்கிறது சற்று கடினமான சவாலான ஒரு நிகழ்வு.
ஐஎம்டி ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் இயல்பை விட கம்மியாக தான் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்லலாம், தென் மாவட்டங்களில் அதீத மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அதான் நடந்துட்டு இருக்கு. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் அதீத கனமழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த இதுலையும் எங்கெல்லாம் குறிப்பிட்ட அளவுக்கு மழை பெய்யும்? இது தென் மாவட்டம்னா குறிப்பாக மறுபடியும் அங்கே அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா?
குறிப்பா பார்த்தோம்னா இந்த ஆண்டு தென் மாவட்டங்கள்ல வந்து கணினி சார்ந்த தரவுகளும் பல்வேறு தரப்பட்ட தரவுகளும் தென் மாவட்டங்கள்ல மழை குறைவு என்ற ஒரு அனுமானத்துக்கு வந்த போது இல்ல தென் மாவட்டங்களுக்கும் மிக சாதகமாக அமைந்து இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு பதிவாகும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். அதே போல நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக்கி பருவமழையை தீவிரப்படுத்தும் குறிப்பிட்டிருந்தோம். அதுல முதல்ல நவம்பர் 15ஆம் தேதி உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமா நவம்பர் 16 முதல் 20 வரையிலான காலகட்டத்தில் காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல பரவலான மழை பதிவானது. அதனைத் தொடர்ந்து தற்போது மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையை ஒட்டிய மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதியினால நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை 4ஆம் சுற்று மழை தீவிரமடைந்து மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தபடியாக தான் நமக்கு அந்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாகவோ அல்லது புயல் சின்னமாகவோ வலுப்பெறுவதற்கான சாதக சூழல் காணப்படுது. அப்படி பார்க்கும்போது இம்மாத இறுதி வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருப்பதன் காரணமா இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கு. பரவலான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலையில நவம்பர் 25ஆம் தேதி இரவு வரைக்கும் தென் மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக நமக்கு வந்து மீனவர்கள் கடலுக்கு சென்றிருக்கும் பட்சத்துல உடனடியாக கரை திரும்ப வேண்டியது அவசியம். குமரி கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகுது. இது நமக்கு வந்து புயலோ இல்ல தாழ்வு மண்டலமோ இல்லை என்றாலும் சற்று ஈரப்பதமான காற்றை ஈர்ப்பதன் காரணமா கடல் பகுதிகளில் சூரிய காற்று என்பது சற்று அதிகரித்து வீசக்கூடும். அதன் காரணமா மீனவர்கள் உடனடியாக கரை திரும்புவது அவசியம். குறிப்பா தென் மாவட்ட மீனவர்கள் அடுத்து நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் கடலுக்கு செல்லாமல் இருப்பது நல்லது.
எத்தனை சென்டிமீட்டர் மழை அளவு எதிர்பார்க்கலாம்?
இந்த மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு போன்ற பள்ளத்தாக்கு பகுதிகளில் நம்ம அதீத கனமழையா 20 சென்டிமீட்டருக்கு மேலேயே மழை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் அது ஒரு பள்ளத்தாக்கு பகுதி என்பதன் காரணமா பெரிதாக பாதிப்பு ஏற்படாது. அதே சமயத்துல நமக்கு தென்காசியில பார்த்தோம், நவம்பர் 19, 20 ஆகிய 2 நாட்கள்லேயே தென்காசி ஆயக்குடியில் கிட்டத்தட்ட 29 சென்டிமீட்டர் அளவிற்கு மழையும், அதே போல நமக்கு தென்காசியில் 26 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி நீர்நிலைகள்லாம் வெகுவா நிரம்பி இருக்கு. இந்த சூழல்ல மீண்டும் கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் ஏற்படும் பட்சத்துல சற்றே மக்கள் சற்று எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா தற்போதே மழை தொடங்கி 2 நாட்களா பரவலா பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த 2 நாட்கள் மேலும் தீவிரமடைய இருக்கு என்பதை பார்க்கும்போது சற்று முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே சமயத்தில் மக்கள் தற்போதைய நிலையில அச்சம் கொள்ள எதுவும் அவசியம் இல்லை.
வட மாவட்டங்களில் எப்போது அதீத கனமழை எதிர்பார்க்கலாம்?
வட மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு அடுத்து உருவாகக்கூடிய இந்த சலனத்தை தொடர்ந்து உருவாகக்கூடிய சலனம் புயலாக மாறுதா அல்லது தாழ்வு மண்டலமாவே நம்மை நோக்கி வருதா என்பது பார்க்கணும். அதை பொறுத்து நமக்கு வட மாவட்டங்களையும் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக இம்மாத இறுதிக்குள்ளாக வட மாவட்டங்கள்லையும் நல்ல மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போதே வட மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை பதிவாகுது. இந்த கிழக்கு திசை காற்றின் ஊடுருவல் இருப்பதன் காரணமா பகல்ல சுளிர் வெயில் இருந்தாலும் திடீரென மேகம் சூழ்ந்து ஒரு 20 நிமிடங்கள் இடியுடன் கூடிய மழையை கொடுக்கும். இது மாதிரியான தினசரி மழை வானிலை என்பது நமக்கு வட மாவட்டங்கள், Chennai உட்பட வட மாவட்டங்கள்ல நவம்பர் 25ஆம் தேதி வரைக்கும் தொடருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
மீனவர்கள் குறித்து எச்சரிக்கையை சொல்லிட்டீங்க, மக்களுக்கான எச்சரிக்கை என்ன இருக்கு?
இல்ல, மீனவர்கள் கண்டிப்பாக கரை திரும்புவது அவசியம். குறிப்பா தென் மாவட்டங்களுக்கு, அந்த மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளுக்கு செல்லக்கூடாது. மக்களை பொறுத்தளவிற்கு இது சபரிமலை சீசனா இருக்கும்போது ஐயப்பன் பக்தர்கள் கோயிலுக்கு சென்று விட்டு திரும்பும்போது நமக்கு வந்து குற்றால அருவிகளுக்கோ அல்லது திற்பரப்பு அருவிகள் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அருவிகளுக்கு செல்வது இயல்பாக திட்டமிட்டிருப்பாங்க. அவர்கள் இந்த வார விடுமுறை நாட்களான நவம்பர் 24, 23, 24, 25 ஆகிய தேதிகள் எல்லாம் நமக்கு குற்றாலத்துல குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர நீர்வீழ்ச்சிகள்ல குளிப்பதை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னா உங்களுக்கு மலைப்பகுதிகளில் மழை பதிவாகி ஒரு திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்படுவதற்கும் நீர் பெருக்கெடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா அந்த சுற்றுலா செல்லக்கூடிய பக்தர்களாக இருக்கட்டும் அல்லது சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும், குற்றாலத்திற்கு செல்வதை நவம்பர் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி வரைக்கும் தவிர்ப்பது நல்லது. நீர்நிலைகள்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமா பார்க்கப்படுது.
கிட்டத்தட்ட நவம்பர் முடிவுக்கு வந்துட்டோம். டிசம்பர்ல மழையின் தாக்கம் எப்படி இருக்கும்?
ஆமா, குறிப்பா பார்த்தோம்னா அக்டோபர்ல ஒரு இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவை பார்த்தோம். நவம்பர்ல முதல் அரை பகுதியில மழைப்பொழிவு குறைந்திருந்தாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியா மழை பரவலாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும் நிலையும் ஏற்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து டிசம்பர் மாதம் குறித்த ஒரு எதிர்பார்ப்பும் மக்களிடமே இருக்கும். டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு முதல் பகுதியில பருவமழை சற்று தொய்வடைந்திருந்தாலும் மீண்டும் டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பருவமழை மீண்டும் தீவிரமடைவதற்கான சாதக சூழல் இருக்கு. டிசம்பர் மாதத்தை இயல்பா தமிழகத்துல வந்து மழை சராசரி என்பது 9 சென்டிமீட்டர் தான். இப்ப அக்டோபர் எடுத்துட்டா 17 சென்டிமீட்டர், நவம்பர் எடுத்துட்டா 18 சென்டிமீட்டர். அப்போ நவம்பர் அக்டோபர்ல பெய்யக்கூடிய மழையை விட பாதி மழைப்பொழிவு தான் டிசம்பர்ல எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த மழைப்பொழிவை விட இயல்புக்கு அதிகமான மழையை நம்ம டிசம்பர்ல எதிர்பார்க்கலாம். குறிப்பாக முதல் 2 வாரங்கள் பருவமழை சற்று குறைந்தும் பிற்பகுதியில சற்று தீவிரமடைந்தும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த உருவாகக்கூடிய அந்த தாழ்வு மண்டலம் தாமதம் அடைந்து டிசம்பர் முதல் வாரத்துல கரையை நெருங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது டிசம்பர் 1, 2 ஆகிய தேதிகள்ல எப்படி வானிலை அமையுது என்பதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சில ஆண்டுகளாகவே மக்களுக்கு டிசம்பர்னாலே ஒரு அச்சம் இருக்கும். ஸோ இந்த ஆண்டும் டிசம்பர்ல அது போல ஏதாவது ஒரு தாக்கம் ஏற்பட வாய்ப்பு?
தற்போது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு நாளைய தினம் இலங்கை கிட்ட. அதனைத் தொடர்ந்து இன்னொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு, அது வலுவடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இதெல்லாம் நம்ம தொடர்ந்து இந்த தாழ்வு பகுதிகளின் நகர்வெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து இவையெல்லாம் நிறைவு பெற்ற பிறகு நமக்கு டிசம்பர்ல எப்போது தாழ்வு பகுதிகள் புயல்கள் உருவாகும் என்பதை நம்ம உறுதிப்படுத்தலாம்.
வானிலை குறித்த நிலவரங்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.